வசந்த், சுந்தர் இருவரும் அண்ணன் தம்பிகள். மீன் பிடித்து வாழ்க்கை நடத்தி வந்தனர். ஒரு நாள் நண்பகல் நேரம் அவர்கள் இருவரும் வீட்டில் சாப்பிட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது பிச்சைக்காரன் ஒருவன் அங்கே வந்தான். எலும்பும் தோலுமாக இருந்த அவனை பார்க்கவே பரிதாபமாக இருந்தது. அவர்களிடம் அவன், சாப்பிட்டு பல நாட்கள் ஆகின்றன, ஏதேனும் உணவு தாருங்கள் என்று கெஞ்சினான். இரக்கப்பட்ட வசந்த் அவனுக்கு உணவு தந்தான். இதை பார்த்த சுந்தர், அண்ணா, இப்படிப்பட்ட சோம்பேறிகளிடம் இரக்கம் காட்டக்கூடாது என்று எரிச்சலுடன் சொன்னான். அடுத்த நாளும் அந்த பிச்சைக்காரன் அங்கே வந்தான். அவனுக்கு வசந்த் உணவு தந்தான். மீண்டும் இவன் இங்கே வந்து பிச்சை எடுக்கிறானே என்று கோபம் கொண்டான் சுந்தர். சோம்பேறி பயலே, அடுத்த முறை உன்னை இங்கே பார்த்தால் தொலைத்து விடுவேன் என்று கத்தினான் சுந்தர். மூன்றாவது நாளும் பிச்சை கேட்டு அங்கே வந்தான் அவன். கோபத்தால் துடித்த சுந்தர் அங்கிருந்த தூண்டில் ஒன்றை எடுத்துக்கொண்டான். அவனை தரதரவென்று இழுத்துக்கொண்டு ஏரிக்கரைக்கு வந்தான். இப்படி பிச்சை எடுத்து இழிவான வாழ்க்கை நடத்துகிறாயே, உனக்கு மீன் பிடிக்க கற்றுத் தருகிறேன், இந்த தூண்டிலை வைத்து பிழைத்துக்கொள் என்றான். அவனுக்கு மீன் பிடிக்க கற்றுக் கொடுத்துவிட்டு அங்கிருந்து சென்றான். அதன் பிறகு அந்த பிச்சைக்காரன் அவர்கள் வீட்டிற்கு வருவதே இல்லை. பல ஆண்டுகள் சென்றன. செல்வந்தர் ஒருவர் அழகிய குதிரைகள் பூட்டப்பட்ட வண்டியில் அங்கே வந்தார். அவர் கையில் தங்கத்தால் செய்யப்பட்ட சிறிய தூண்டில் ஒன்று இருந்தது. வசந்தும் சுந்தரும் அவரை பார்த்தனர். தங்கத் தூண்டிலை சுந்தரிடம் தந்தார் அவர். என் அன்பு பரிசாக வைத்துக் கொள்ளுங்கள் என்றார். தன் வீட்டிற்கு வந்த பிச்சைக்காரன்தான் அவன் என்பது வசந்துக்கு தெரிந்தது. கோபத்தால் துடித்த அவன், நீ சாக பிழைக்க இங்கே வந்தாய், உனக்கு உணவு தந்து காப்பாற்றியவன் நான், எனக்குத்தான் இந்த தங்கத் தூண்டில் உரியது, என்னிடம் தா என்று கத்தினான். ஆனால் அவரோ, இது உங்கள் தம்பிக்குத்தான் உரியது என்று உறுதியாகச் சொன்னார். இதை வசந்த் ஏற்றுக்கொள்ளவில்லை. வழக்கை நீதிமன்றத்திற்கு கொண்டு சென்றான். நடந்ததையெல்லாம் விசாரித்தார் நீதிபதி. வசந்தை பார்த்து அவர், நீ இவருக்கு உணவு அளித்து காப்பாற்றியது உண்மைதான். நீ செய்த உதவி இவர் வாழ்க்கையில் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தவில்லை. உன் தம்பியோ இவர் வாழ்வதற்கு வழிகாட்டினார். அதை பயன்படுத்தி இவர் இந்த நிலைக்கு உயர்ந்தார். நிலையான உதவி செய்த சுந்தருக்கு இவர் தூண்டிலை பரிசு அளித்தது சரியே. இந்த தங்க தூண்டில் சுந்தருக்கே உரியது. இதுவே என் தீர்ப்பு என்றார்.